தொழிலதிபர் ஆன்மீகச் செம்மல் கம்பன் கழகத்தின் தலைவர் எஸ். ராமச்சந்திரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய எஸ். ஆர். பாசறை நிர்வாகிகள் சார்பில் நடத்தப்பட்ட இரத்த தான முகாம், உடல் உறுப்பு தானம், தையல் மிஷின் வழங்கும் விழா, வெள்ளி நாணயம் வழங்கும் விழா மிக இனிதே நடைபெற்றது. இந்த விழாவில் குருதிக்கூடு நண்பர்கள், மரம் அறக்கட்டளை நண்பர்கள், அகில இந்திய எஸ். ஆர். பாசறை புதுக்கோட்டை மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
அன்புடன் வரவேற்கிறோம்.
நிகழ்ச்சியில் ஒரு 5 நிமிஷம் ஆரம்பிச்சிடும்.
திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார். இனிதே நமது பயண திருவள்ளுவர் ஆதீனம் புதுக்கோட்டை அகில இந்திய எஸ்ஆர் பாசறை சார்பாக உங்களை அன்போடு மனத்தூவி வரவேற்கிறோம். வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நிகழ்வை வரவேற்கிறோம். திரு ஆர் விஜயகுமார் அவர்கள், மாநில பொறுப்பாளர், அகில இந்திய எஸ்ஆர் பாசறை, பொன்னாடை அணியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரமேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அனைவரும் இரு கைகளை அகில இந்திய எஸ்ஆர் பாசறை மாநில தலைவர் இளைஞரணி ஞானம் அவர்களை அன்போடு மேடையேற்றுகிறேன். அனைவரும் கைத்தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கைத்தட்டுங்க. அமைதியாக இருந்தா நல்லா இல்லையே. விசில் அடிக்கிறதும்
இளைஞரணி மாநில செயலாளர் அவர்களுக்கு சால்வை போர்த்தப்படுகிறது.
சிவகங்கையிலே அவருக்கு பொன்னாடை போட்டு வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆன்மீக செம்மல் ஐயா அவர்களின் நிகழ்ச்சியை துவக்கி வைக்க வருகின்றுள்ள ஐயா அவர்களையும் ஆன்மீக நண்பர்களையும் அகில இந்திய எஸ்ஆர் பாசறையின் சார்பாக
ஐயா, விவசாயம் பெருக இந்த இரத்த தானம் வளர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வம்பண்டால் ரோடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மயில் அவர்களை அகில இந்திய
தம்பி
சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகின்றது.
அனைவரும் உள்ளே வந்து அமருங்கள். அனைவரும் கரங்களை கௌரவமாக சுற்றி அவர்கள் அன்போடு சிறிது நேரத்தில் தங்கம் தயாரித்து அதன் பிறகு இரத்த தான முகாம், அதன் பிறகு இவர்கள் இரத்த தானம் பொழுது அதனைத் தொடர்ந்து உடல் உறுப்பு முகாம் தானம் செய்கின்றவர்களுக்கு பணியாற்றி வரும் நமது அன்னை சாய்மாதா சிவபிரதா தேவி அவர்களின் வளர்ப்பாக இன்று நமக்கு அருள் பாலிக்கும் தவத்திரு தயானந்த சந்திரசேகர சுவாமிகள் அவர்கள் மற்றும் அரியநாயகி அவர்கள், மருத்துவ கண்காணிப்பாளர், மருத்துவக் கல்லூரி புதுக்கோட்டை அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். அவர்களை இரு கைகள்
அம்மா கொஞ்சம் லேட்டாக
முருகானந்தம் மாமூட்டி அவர்கள் தங்கள் கைகளை தட்டி பாராட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாரிமுத்து அவர்களை பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டையின் தங்கம் எங்கள் தங்கம் மூர்த்தி அண்ணன் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். தங்கமூர்த்தி அவர்களை கண்ணியசீலன் அவர்கள் உடல் உறுப்பு தானம் செய்துள்ளார். அவர்களை தங்கமூர்த்தி ஐயா அவர்கள் பாராட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கை தட்டலாமே, நீங்க கை தட்டினா நாங்க எல்லா உறுப்பையும் கொடுத்துருவோம்.
எடுங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் உட்காருங்க. ஸ்டேஜில் வந்து
முடித்தல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், நன்னிய உதவி வேண்டும், தாமதை பெறவும் வேண்டும், கண்ணிலே ஒளியும் வேண்டும். கண்ணி எங்கள் ஐயா, எங்களது அப்பா, தொழிலதிபர், கல்விச்செம்மல், ஆன்மீக செம்மல் வரவேற்கிறேன்.
பேர் கொடுத்தவங்க கொஞ்சம் வாங்க முன்னாடி, இங்க இடம் இருக்கு வாங்க கொஞ்சம். பேர் கொடுத்தவங்க ரத்ததானம் பண்றவங்க, உடல் உறுப்பு தானம் பண்ணவங்க அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட் எடுத்துட்டு மேலே ஸ்டேஜுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடத்தப்படும் மாபெரும் இரத்த தான முகாம் உடல் உறுப்பு தானம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே வருகை அதே போல ரத்த தானம் பண்ணக்கூடியவங்களும் மேலே வந்து மேலே ஸ்டேஜ் வந்துருங்க, கொடுத்தவங்க மட்டும் வந்துருங்க. அவங்களையும் புனலை பொறுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. வாங்க முன்னாடி வந்து இடம் இருக்கு, எல்லாரும் பின்னாடி வந்து உட்காருங்க. அந்த மாதிரி தயவு கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. சிறப்பு விருந்தினர் பேசுகிறார்கள், கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஐயா திருவள்ளுவர் ஆதினம் அவர்கள் இங்கு பேச இருக்கிறார்கள். அவருக்கு மனமாக பாளையூர் சரவணன் அவர்களுக்கு புனடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
நீரு மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, மந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூரர் வாழ்ந்த பதங்கள்
திருவாலவாயா திருநீரே. திருச்சிற்றம்பலம்.
பெருந்தொழிலதிபர் ஆன்மீக செம்மல் புதுக்கோட்டை கம்பன் கொண்டிருக்கிற திரு எஸ் ராமச்சந்திரன் அவருடைய இந்த பிறந்த நன்னாளிலே இரத்த தான முகாம், உடல் உறுப்பு தானம், தையல் இயந்திரங்கள் வழங்கும் விழா என முப்பெரும் விழாவாக இந்த நல்லதொரு நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நடைபெற அருள் திரு திருவடிக்குரு சுவாமிகள் அவர்களே, பெருந்திரளாக இளைஞர்கள் கூடியிருக்கிறீர்கள், மிகுந்த மகிழ்ச்சி. இந்த பெருந்தொழிலதிபராக இருக்கின்ற நமது புதுக்கோட்டை மண்ணை சார்ந்த ஆன்மீக செம்மல் எஸ் ராமச்சந்திரனுடைய பணியினை இப்பகுதி வாழ் மக்கள் மட்டுமின்றி ஆண்டோர்கள் சான்றோர்களாம் அறிவார். பயனுறும் வகையிலே, ஒரு உயிர் காக்கும் வகையிலே இந்த பணி நடமாடும் கோயிலுக்கு செய்கின்ற பணியை அவருக்கு செய்கின்ற சேவையெல்லாம் நடமாடும் கோயிலாக இருக்கின்ற நடமாடும் கோயில் நடுப்பகுதியில் நடமாடும் கோயில் பலம் காக்க இந்த பணிதான் பலமாக இருக்கின்ற.
மேடையிலே அமர்ந்திருக்கிறேன். நமக்கெல்லாம் ஆசிரியர் வழங்கி இங்கே ஒரு சகோதரத்தோடு நம்மோடு அமர்ந்திருக்கிற உணர்வதியார் திருவருளாதீனம் சன்னிதானம் அவர்களுக்கும் எஸ்ஆர் பாசறையினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் பல்வேறு தானங்களை வழங்குவதற்காக இங்கே வந்திருக்கிற சகோதர சகோதரிகள், இந்த நிகழ்வை இருக்கிறோமா விநியோகித்தோமா என்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். நீங்கள் அன்போடு கொண்டு வந்து உபசரித்துக் கொடுத்த அந்த மாதுளம் பழச்சாறு கூட பாதி அறிந்து விட்டார்கள் வைத்திருக்கிறோம். என்ன காரணம்னா, எதை முழுமையாக அருந்த வேண்டும், எதை முழுமையாக பரிமாற வேண்டும் என்கிற ஒரு புரிதல் இருந்ததுனாலே. முதற்கண் இப்படிப்பட்ட இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு நிகழ்வை ஒருங்கிணைந்து நடத்துகிற எஸ்ஆர் பாசறையை சார்ந்த அத்தனை பேருக்கு இந்த நிகழ்விலே அந்த எவ்வளவு நேரம் ஓடிட்டு இருக்கோம். இந்த கரண்ட் இப்ப நமக்கு இருக்குது, அந்த கரண்ட் இருக்குமா? எவ்வளவு நேரம் ஓடும்? டீசல் என்ஜின் ஓடுமா? நம்ம கையில் டீசல் ஸ்டாக் இருக்குது, அந்த உயிர் எத்தனை நிமிடம் தாங்கும் அப்படின்னு இன்னைக்கு உலக நாடுகள் கவனிக்குது. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம் சகோதர சகோதரிகளே. அந்த அடிப்படையில் ஆன்மீகமும் சமூகமும் கரம் கோர்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. புதுக்கோட்டை உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்துல ஒரு நாடு அப்படின்னா அதை பாதுகாக்கிறதுக்கு பல்வேறு போர்கள் நடந்திருக்கிறது. நான் சோழமண்டலத்திலிருந்து வரேன், தஞ்சாவூர் கும்பகோணம் பகுதியிலிருந்து எவ்வளவு போர்கள் இங்கு நடந்திருக்கு. உலக நாடுகளை ஒருங்கிணைக்க முடியும், அன்பையும் மனித நேயத்தையும் நாம் பறைசாற்ற முடியும். அப்படிப்பட்ட நிகழ்வு இதுவும் ஒரு வகையில இரத்த களம் தான், ஆனால் சேகரிக்கப்படுகிறது. இனிமே போருக்கான வாய்ப்பே இருக்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன் ஒரு வகையில். இன்னொரு பக்கம் முதல் நண்பர் நான் இரண்டாவது முறையாக கொடுக்கிறேன் அப்படின்னார். இங்கே யாராவது முதல் முறை வந்திருக்கலாம், 30 முறை வந்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கிட்டத்தட்ட 60 முறைக்கு மேல் ரத்த தானம் கொடுத்தவர்கள் பாராட்டப்பட்டவர்கள். நான் செய்தித்தாளில் கொடுத்தவங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, உங்க அப்பாவோட சுண்டு விரலை பிடிச்சிட்டு எப்படி நீங்க நடந்து போயிருப்பீங்க, அது போல அவருடைய கரங்களை பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த வீரம் உங்களுக்கு கிடைக்கும். இது சாத்தியமா ரத்தத்தை கொடுக்கிறமே நம்ம நினைப்போம். கொரோனா காலகட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில குறைஞ்சபட்சம் ஒரு மனைவி கணவன் தன்னுடைய கவலைகளை சொல்வது போல ஒரு கணவன் தன்னுடைய மனைவி கிட்ட அவர் சார்ந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கான மருத்துவ பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு.
அதனைத் தொடர்ந்து திரு முருகானந்தம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பட்டமங்கலம் அம்பலம் ஜி சுரேஷ், ஈரோடு இன்சாராஜ் ரத்தானம் செய்வார். அவர்களை வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம். அடுத்த நிகழ்வாக கண்ணிய சீலன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துக்கள். நம்புலி பாலமுருகன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அடுத்ததாக மாரி முத்துராஜ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கன்னியசீலன் வாங்கிட்டாங்களா? கன்னியசீலன் வாங்கியாச்சா? இரத்த தானம் உடல் உறுப்பு தானம் செய்த அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டு தெரிவிக்கிறோம். அடுத்ததாக இரத்த தானம் ஆர் விஜயகுமார் ஏபி பாசிட்டிவ், அகில இந்திய பொருளாளர் ரத்தம் பண்ணியிருக்காரு. மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தொடங்கி வச்சிருக்காரு. ரத்தம் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் அவருக்கு. அவருக்கு நற்சான்றிதழ். அடுத்ததாக அடைக்கல பி ஏ பாசிட்டிவ் அடைக்கல பீட்டர் இருக்காங்க.
போய் உங்க பதிவு செஞ்சுக்கோங்க. உங்கள் பேரை உங்கள் ஆதார் கார்டு மொபைல் நம்பரோடு லிங்க் ஆயிருந்தால் போதும். டாக்குமெண்ட்ஸ் அங்கேயே ஜெராக்ஸ் எடுத்துக்குவோம். நீங்கள் வெளியே போய் ஜெராக்ஸ் எடுக்க அவசியம் இல்லை.
பரத் மேடைக்கு வருமாறு அன்புடன். ரத்தானம் பண்ணவங்க பரத்.
அகில இந்திய எஸ்ஆர் பாசறையில் இருக்கும் நம்பகோழி பாலமுருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பாலமுருகன் அண்ணன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எம் முனீஸ்வரன் ரத்தானவர் எம் முனீஸ்வரன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எம் முனீஸ்வரன் ஒரு ஆள் இருக்குது. முனீஸ்வரன்.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டினா நல்லா இருக்கும். நல்லா கை தட்டுங்க.
எல்லாருமே கரகோஷம் அன்பு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இது எவ்வளவு பெரிய கஷ்டம் நீங்கள் தெரியும். அடுத்ததாக எம் அருள் பாண்டி.
ஆன்மீக செம்மல் ஐயா முத்துப்பட்டினம் எஸ்.ஆர். ராமச்சந்திரன் அவர்களுக்கு இன்று 59வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அகில இந்திய எஸ்ஆர் பாசறையின் சார்பில் புதுக்கோட்டை டவுன்காலில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள உடல் உறுப்பு தானம் மற்றும் இரத்த தானம் சிறப்பான முறையில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல நண்பர்கள் உடல் உறுப்பு தானமும் கிட்டத்தட்ட ஒரு சிறந்த முறையில் இரத்த தான முகாமும் தற்போது சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றது. ஐயா அவர்கள் நூறாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை அகில இந்திய எஸ்ஆர் பாசறையின் சார்பில் நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து வாழ்த்துகின்றோம் ஐயாவை.